தமிழ் புத்தாண்டு இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்த புத்தாண்டு வளத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொண்டு வரட்டும் என கூறினார்.
தமிழ் புத்தாண்டு இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர் எல் முருகன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ஆளுநர் RN Ravi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தமிழ் புத்தாண்டின் விசேஷமிக்க தருணத்தில் அனைவருக்கும், குறிப்பாக உலகெங்கிலும் உள்ள எனது தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தமிழ் புத்தாண்டு மலர்கின்ற இந்த நன்னாளில் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் தனது மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார்.
அம்பேத்கரின் வாழ்க்கையும் சித்தாந்தமும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசிற்கு உத்வேக தூணாக மாறியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஹரியானாவின் ஹிசார் விமான நிலையத்திலிருந்து உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தி விமான நிலையத்திற்கு முதல் நேரடி வணிக விமானத்தையும் பிற வளர்ச்சி திட்டங்களையும் கொடியசைத்து பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், டாக்டர் BR அம்பேத்கரின் வாழ்க்கை மற்றும் சித்தாந்தம் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான அரசாங்கத்திற்கு ஒரு உத்வேகத்தின் தூணாக மாறியுள்ளதாக கூறினார். ஏழைகள், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், ஆதிவாசிகளுக்கு உதவுவதே அரசின் நோக்கம் என்று குறிப்பிட்ட பிரதமர் narendramodi, ஹரியானா மாநிலம் விரைவான தொடர்ச்சியான வளர்ச்சியை காணும் என்றார். நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள சட்டமேதை அம்பேத்கரின் சிலைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், பிரதமர் narendramodi, மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ், மத்திய அமைச்சர் JP Nadda, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, மத்திய அமைச்சர்கள், எம்பிக்கள் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அம்பேத்கர் பிறந்தநாளையொட்டி சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு ஆளுநர் RN Ravi மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சமூக சமத்துவத்தை நிலைநாட்டியதில் திமுக ஆட்சி காலமே பொற்காலம் என அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற சமத்துவ நாள் விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், சமூகத்தில் நிலவும் சாதிய ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை குற்றங்களுக்கு எதிராக முழங்கியவர் அம்பேத்கர் என தெரிவித்தார். இந்தியாவில் முதல் முதலாக சட்டக்கல்லூரிக்கு அம்பேத்கர் பெயர் வைத்தவர் கலைஞர் கருணாநிதி என்ற முதலமைச்சர். சமத்துவத்தை நோக்கி நமது சமூகம் நகர வேண்டும் என்ற அடிப்படையில் நமது முன்னெடுப்புகள் உள்ளதாகவும் கூறினார். இந்தியா மற்றும் தான்சானியா கடற்படைகள் இணைந்து பல்முனை கூட்டு ஒத்திகையை தொடங்கியுள்ளன. தான்சானியாவின் டார் எஸ் சலாம் துறைமுகத்தில் ஐகிமி என்ற பெயரில் நடைபெறும் இந்த கூட்டு ஒத்திகை நேற்று தொடங்கியது. 6 நாட்கள் நடைபெறும் கூட்டு ஒத்திகையில் INS Chennai, INS Kesari, INS Sunaina ஆகிய 3 இந்திய கப்பல்கள் பங்கேற்றுள்ளன.
பைசாக்கி கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக தில்லியில் உள்ள மாடல் ராம்லீலா பூங்காவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரேகா குப்தா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பைசாக்கி கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தும் வகையில் பெண்களுடன் இணைந்து முதலமைச்சர் ரேகா குப்தா நடனமாடியது அனைவரையும் உற்சாகத்தில் ஆழ்த்தியது. அம்பேத்கர் ஜெயந்தியை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கர் நகரிலிருந்து புதுதில்லிக்கு செல்லும் புதிய ரயில் சேவையை மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நேற்று மெய்நிகர் முறையில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவும் கலந்து கொண்டார். அம்பேத்கர் ஜெயந்தி அன்று அவரது பிறந்த ஊரிலிருந்து தில்லிக்கு ஒரு ரயிலை தாங்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளதாக கூறிய மோகன் யாதவ், இது அம்பேத்கர் நகருக்கும் தில்லிக்கும் இடையிலான இணைப்பை எளிதாக்கும் என்றார். இந்த ரயில் உஜ்ஜைன் வழியாக பயணிக்கும் என்ற அவர், 2028ஆம் ஆண்டில் உஜ்ஜயினியில் மகா கும்பமேளாவுக்கு ஏற்பாடு செய்யப்படும் என்றார்.